ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க, கால் வலி, மூட்டு வலி ஆயில், முழங்கால் வலிக்கு வந்து ஆயில் கேட்டே இருக்கீங்க. பெயின் ரிலீஃப் ஆயிலு நான் என்னால் செய்யவே முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன தெரியல, எனக்கு நேரம் ஒத்து வரலையா, இல்லை ஊருக்கு அங்கேயும் இங்கேயும் போயிட்டேங்களா, அதனால் வந்து செய்யவே முடியல. நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் கேட்டே இருந்தாங்க. அதனால் சரி இந்த டைம் ஆர்டர் எடுத்து செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு லிட்டர் மொத்தமாக வாங்கிட்டு வந்துட்டேன். செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் அஞ்சு லிட்டர் எண்ணெய் வாங்கிட்டு வந்தாச்சு. இன்னைக்கு வந்து காய்ச்ச போகிறேன். ரெண்டு மூணு பேர் வந்து அமௌண்ட்டே போட்டு விட்டாங்க. நீங்களாம் கவலைப்படாதீங்க. நாளைக்கு ஈவினிங் வந்து கண்டிப்பாக கொரியர் போட்டுருவேன். ஷேக் பண்ணாத, ஈவினிங் கண்டிப்பாக கொரியர் போட்டுருவேன். ரெண்டே நாளில் உங்களுக்கு வந்து மூணு நாளில் உங்களுக்கு வீட்டுக்கு வந்துடும். அதே மாதிரி யார் யாருக்கு வந்து பெயின் ரிலீஃப் ஆயில் வேணுமோ அவங்கெல்லாம் வந்து ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இன்னும் மூணு நாள் நாலு நாளில் வந்து உங்களுக்கு ஆயில் கிடச்சிரும். ஆர்டர் எடுக்கிறேன். நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது எம்எல் இது டப்பா தான் வந்து இருக்குது. இதுதான் வந்து கிடைக்குது. முந்நூறு எம்எல் இது இரநூத்தி ஐம்பது எம்எல் கால் லிட்டர் ஊற்றிக்கு நான் கொடுக்குறேன். உங்களுக்கு அரை லிட்டர் வேணுனாலும் ஆர்டர் பண்ணலாம், ஒரு லிட்டர் வேணுனாலும் ஆர்டர் பண்ணலாம். எவ்வளோ வேணுமோ அதை வாட்ஸ்அப்பில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ரெடி பண்ணி நான் உடனே டக்கு டக்குன்னு கொடுத்துருவேன். ஏன்னா இனிமேல் ஸ்கூலுக்கும் கிளம்பிடுவாங்க, நம்ம வீட்டில் தான் இருப்பதனால ஆயில் ரெடி பண்ணுவேன் கண்டிப்பாக. அஞ்சு லிட்டர் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு யாராவதுக்கு தேவைப்பட்டால் முழங்கால் வலிக்கு யூஸ் பண்ணலாம், இங்கே மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, காலில் இங்கே பெயின் இருந்தாலும் மணிக்கட்டில் இருந்தாலும் எங்கே வேணாலும் யூஸ் பண்ணுங்கள். பெயின் இருக்கிறக்கா வந்து அப்படியே ஜஸ்ட் அப்ளை பண்ணிங்கன்னா போதும். மசாஜ் தேய்க்கிறது அதெல்லாம் எதுவுமே பண்ண தேவையில்லை. அப்ளை பண்ணிவிட்டு மெயினாக தூங்கும் போது அப்ளை பண்ணிட்டு தூங்கிங்கன்னா கண்டிப்பாக வந்து ரிலீஃப் கிடைக்கும் பெயின்லேருந்து. நிறைய பேர் வந்து திரும்ப திரும்ப வாங்குறாங்க. அது நல்லது நடந்ததுனால தான் வாங்குறாங்க. அவங்க ரிலேட்டிவ்ஸ்க்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே வந்து வாங்கி கொடுக்குறாங்க. சுத்தமான முறையில் இங்கே பாருங்க, முடக்கத்தாங்கீரை, அதுக்கப்புறமா வாதநாரங்குழுந்து பொரிச்சிட்டு வந்திருக்கிறேன். எங்கள் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா நொச்சி இலையெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. நம்ம போட்டு ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக செஞ்சு தர்றோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். யா உங்கள் ரிலேட்டிவ்க்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்கு தேவைப்பட்டாலும் வாங்கி கொடுங்க தாராளமாக. யூஸ் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா திரும்ப ஆர்டர் பண்ணுங்கள், இல்லைன்னா வேண்டாம், சரிங்களா? திரும்ப திரும்ப ஆர்டர் வருது, அந்த நம்பிக்கையில் தான் நான் சொல்கிறேன். சரியானதுனால தான் மட்டும்தான் மக்கள் வந்து வாங்குறாங்க. ஏன்னா இது வந்து ஹேர் ஆயில் மாதிரி கிடையாது. ஹேர் ஆயில்லாம் நம்பிக்கையில் வாங்கிட்டே இருப்பாங்க, முடி வளரட்டும் வளரட்டும் அந்த மாதிரி. இது வந்து பெயின் ரிலீஃப் ஆனால் மட்டும்தான் திரும்ப வாங்குவாங்க. அதனால் நல்லா கேட்குங்க ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமாக மூலிகை மட்டும் போட்டு எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் செஞ்சு தரேன். செக்கில் ஆட்டின நல்ல எண்ணெயில் வாங்கி செஞ்சு தரேன். பெயின் ரிலீஃப் ஆயில் வேணும் அப்படின்னா மெசேஜ் பண்ணுங்கள், ஓகேங்களா? இப்போ வந்து அஞ்சு லிட்டர் இன்னைக்கு காய்ச்ச போகிறேன். இன்னும் மூணு நாள் ஆர்டர் நான் எடுத்து ஃபுல்லாக உங்களுக்கு கொரியர் போடுறேன். வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க. பணம் அனுப்பணும்னு கவலைப்படாதீங்க, இன்னும் மூணு நாள் வந்துடும். மன்னிச்சிருங்க இவ்வளோ நாள் டிலே பண்ணதுக்கு, சரிங்களா? ஊருக்கு அங்கேயும் போயிட்டு என்னால் முடியல, சில பல பிரச்சனைகள் வேறு, எல்லாமே சமாளிக்க வேண்டியது இருக்குது. நல்லா நீ வேஸ்ட் பண்ணக்கூடாது, நான் சொல்லி வச்சிட்டேன். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.